எது நன்மை எது தீமை என்பதை நான் புரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத ஒரு கேள்வியா வச்சிருக்கீங்க. ஸோ இதை புரிந்து கொள்வதற்காக பகவத்கீதையில கண்ணன் சொல்லியிருக்கான், விருப்பு வெறுப்பு இல்லாம நீ என்ன பண்ணாலும் நல்லது, விருப்பு வெறுப்போட நீ தானம் பண்ணாலும் ஏதோ நல்ல காரியங்கள் பண்ணாலும் தவறு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கான். அந்த அளவுக்கு இந்த மரமண்டைக்கு ஏறாது, சரியா? ஸோ விருப்பு வெறுப்பு இல்லாம நான் செய்யறேனா செய்யலையான்னு எனக்கு என்ன தெரியும்? ஸோ அதனால இன்னும் மெளிமைப்படுத்தி அதே பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு சாப்டரே ஒதுக்கியிருக்காரு, ஞான லட்சணங்கள் அஜ்ஞான லட்சணங்கள் அப்படின்னு. அதுல ஒரு கிட்டத்தட்ட 16 பாயிண்ட், சரியா? இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னா என்ன, இதுதான் சரி சரின்னு அர்த்தம், சரியா? சாமானித்துவம், தம்பித்துவம், அமானித்துவம், அதம்பித்துவம், அஹிம்சை அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு 16 பாயிண்ட் போகுது, சரியா? இதெல்லாம் சரி அப்படின்னு அர்த்தம். இது சரி தப்பு தானே கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் சரி அப்படின்னு அர்த்தம். இல்லை இன்னும் சேர்ந்து புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் சரி நான் ஃபாலோ பண்ணா, சரியா? இன்னொன்னு எக்ஸ்ட்ரா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மற்றவங்க இதை ஃபாலோ பண்ணலைன்னாலும் சரி, சரியா? கீதைங்கிறது எனக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டது. நீங்க உடனே ஆரம்பிச்சிருவீங்க, கீதை வந்து அவன் ஃபாலோ பண்ணல, கீதையை நீ படிக்கிற உனக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும், சரியா? அந்த ஞான லட்சணங்கள் எல்லாம் நான் ஃபாலோ செய்வது சரி, அடுத்தவங்க ஃபாலோ பண்ணலைன்னா தப்புன்னு சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை பத்தி யோசிக்காத. அப்போ நான் எனக்கு எது சரி எனக்கு எது தவறு, சரியா? அதை மட்டும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஞான லட்சணங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம வந்து கல்டிவேட் பண்ணணும். பண்ணினா நாம் சரியான பாதையில் செல்லுகின்றோம், நம்ம தவறான பாதையில் செல்லவில்லை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இது ஒரு யார்ட்ஸ்டிக்கு. இன்னொன்னு தெய்வீக அசூரி சம்பத்துலையும் வந்து இதை ரொம்ப எலாபரேட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். ஸோ அதுலேயும் நீங்க கத்துக்கோங்க, சரியா? இதை தவிர வேற சிம்பிளா எப்படி நம்ம வந்து கத்துக்கலாம் அப்படின்னா, எதை உன் மனம் அதிகமாக விரும்புகிறதோ, then more you are addicted to, அதை வந்து நீ பண்ணாத அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். அப்போ நீ அடிக்ட் ஆன விஷயத்துல பண்றது அப்படிங்கிறது தவறா போயிடும், சரியா? அப்போ அதிகமான விருப்பன்றதை கண்டுபிடிச்சலாம்ல, விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கிறேன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கலாம். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அந்த ரொம்ப பிடிச்சது செய்யாம இருக்கிறது நல்லது, சரியா? ரொம்ப பிடிச்சதை செய்யாம இருக்கிறது நல்லது. சுத்தமா பிடிக்காது, அதுவும் நமக்கு தெரியும்ல, சுத்தமா பிடிக்காதது கண்டிப்பா செஞ்சா நல்லது, சரியா? So this is also the another way of explanation. I think யார் வேணா ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிளனேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that, அமானித்வா வேற லெவலுங்க. ஒவ்வொரு தடவையும் நான் அதை பேசிட்டே இருக்கேன். எக்ஸலண்ட் டூல், நான் வந்து மிஸ் ஆகாம எனக்கு எது சரி எது தவறுன்னு நான் வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்கு சூப்பரான டூலே எது கேட்டீங்கன்னா அமானித்துவம் தான், சரியா? அதாவது மற்றவர்கள் நம்மை புகழும் போது நாம் கதற வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு, சரியா? அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எங்க ஏன்டா நல்லது எது கெட்டது எதுன்னு கேட்டா நீ எதுக்கு அமானித்துவத்துக்கு போறேன்னு நீங்க சொல்லலாம்.
எது எனக்கு நன்மை செய்யும், எது எனக்கு தீமை செய்யும் தானே கேள்வி. அப்போ புகழும் போது நான் கதறினால் அது எனக்கு நன்மை மட்டுமே செய்யும், இகழும் போது நான் மகிழ்ந்தால் அது எனக்கு நன்மை மட்டுமே செய்யும். எப்படின்னா அகங்காரத்தை சுக்கல் சுக்கலாக நொறுக்கும் அற்புத மருந்து அந்த அமானித்துவம் அப்படிங்கிறது. சரியா? அப்படி இருக்கும்போது அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம மிஸ் ஆக மாட்டோம். எவனாவது வந்து என்னை ஏமாத்த வரான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கெட்டது நடக்கும்போது சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டேங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்குள்ள நடந்ததுன்னு சொன்னேன்ல, ஒருத்தன் வந்து சிபிஐ அதிகாரி மாதிரி பண்ணிட்டு உன்னை ஜெயில போட்டுருவேன், அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னா நான் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ கெட்டது நடக்கும்போது சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டேன்னா கடைசியில எனக்கு அது நன்மையில போய் முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா? அதாவது என்ன அவன் ஏமாத்த வந்துட்டு கடைசியில அவன் ஏமாந்து போயிட்டான். ஈவன் தோ நான் வெகுளியா தான் இருந்தேன், பட் கடைசியில எனக்கு நன்மை சென்று முடிந்தது அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. சரியா? அப்போ ஆனா இதுவே புகழுக்கு மயங்கரவனாகவோ அல்லது இகழுக்கு பயப்படுபவனாகவோ நான் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the seating எப்படி நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கேங்க. அந்த அந்த புகழ்ல கொஞ்சம் அப்படி மேல மேல அவனை ஏற்றி வச்சுக்கிட்டு ஈஸியா அவன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிட்டு மொத்தமா அமைக்கிட்டு போயிடறான். இதுதானே நடக்குது. அப்ப புகழுக்கு மயங்குபவனையும் பயப்படுபவனையும் இவனைத்தான் ரொம்ப ஈஸியா ஏமாத்த முடியும். ஆனா நம்ம உல்டா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். புகழ் வந்தாதான் கஷ்டப்படுறோம், இகழ் வந்தா சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறோம். ஆட்டோமேட்டிக்கா அது நமக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும். யாரையும் நம்மளை எதுவுமே பண்ண முடியாதுங்க. நம்ம சூப்பர் ஜாய்ஃபுல்லா நம்மளால இருக்க முடியும் என்று நான் முழுவதுமாக நம்புகின்றேன். சரியா? And one more thing, some peoples வந்து என்ன சொல்றது, மெஸ்மரிசம், என்னை மயக்குகின்றார்கள். அப்ப நான் என்ன பண்றது? அமானித்துவா ஹெல்ப் பண்ணிடும், நீ தான் மயங்க மாட்டேல்ல, உனக்கு கஷ்டமா இல்ல இருக்கும். சரியா? அப்போ திட்டுறவன்ட்ட வேணா மயங்கிக்கோ. ஏன்னா திட்டுறவன் வந்து உங்ககிட்ட எதையா எதிர்பார்த்தா திட்ட போறான். உங்ககிட்ட காரியம் சாதிக்கணும்னா உன்னை புகழ்ந்தாதான் காரியம் சாதிக்க முடியும், திட்டினா காரியம் சாதிக்க முடியாது. அதையும் மீறி ஒருவன் திட்டுகின்றான் என்றால் அவன் உன் நன்மை கருதியனாக மட்டும்தான் இருக்க முடியும். சரியா? யாரெல்லாம் உங்களுடைய ஈகோவை டெஸ்ட்ராய் பண்றாங்களோ, யாரெல்லாம் உங்களை கதற வைக்கிறாங்களோ, அவங்க தாங்க உண்மையிலேயே நல்லவங்க. ஸோ அவர்களுக்கு அவர்கள் அந்த மாதிரி ஆட்கள் வேணும் என்று அவர்களிடத்தில் நீங்கள் தாராளமா லவ் மெயின்டைன் பண்ணலாம். சரியா? So this is the way we have to understand. 100% நம்ம மிஸ் ஆகாம போகிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that, வேதத்துல சொல்லியிருக்கிற இன்னொரு சில விஷயங்களையும் சொல்லிடுறேன். பதஞ்சலி ஒரு விஷயத்த சொன்னாரு, வேதம் அதே இதை வேற மாதிரி சொல்லிச்சு. அது என்னன்னா, பதஞ்சலி என்ன சொன்னாருன்னா, பிரத்யட்ச அனுமான ஆகமா is equal to மெய்ஞானம் அப்படின்னு சொன்னாரு. அது விவேகம்னு வச்சுக்கோங்க. சரியா? எது சரி எது தவறுன்னு எப்படிப்பா புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, ஸ்ருதி சொல்லியிருக்கணும். அது வேதத்துல இது எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, ஸ்ருதி யுக்தி அனுபவா அப்படின்னு பேசும். சரியா? பிரத்யட்சம்னா அனுபவம், அனுமானம்னா லாஜிக்ஸ், யுக்தி. சரியா? அண்ட் ஸ்ருதி அப்படிங்கிறது ஆகமம் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஆகமம்னா பகவத்கீதை, பைபிள், குரான் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சரியா? சோ இங்க எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்வதற்கு கீதை தான் பிரமாணம். அப்ப கீதையின் படி நீ இருந்தேன்னா நீ நல்வழி தான் போவ. கீதையின் வழிகாட்டுதலின் படி நீ சென்ற அப்படின்னா உன்னை யாரும் வந்து கஷ்டப்படுத்த முடியாது, நீ கெட்ட வழியில போக முடியாது. நல்லது எது கெட்டது எதுன்னு காட்டி கொடுக்கிற அற்புத கிரந்தம் இந்த பகவத் கீதை அல்லது குரு. சரியா? அப்போ அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இருக்கும்போது நல்லது கெட்டது அற்புதமா தெரிஞ்சுக்கலாம். சரி, அதை கூட எப்படி சொல்லியிருக்காரு, அந்த ஆகமத்தை மட்டும் அனுமானத்தோட உனக்குன்னு ரீசனிங்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆகமம் ஏன் அப்படி சொல்லியிருக்குன்றத புத்தியால புரிஞ்சுக்கிண்டு அதை அனுபவத்திலையும் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நீ வந்து தவறு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. ஸ்ருதி யுக்தி அனுபவம் அப்படின்னாலும் அதுதான். ஃபர்ஸ்ட் நம்ம கீதையில என்ன சொல்லியிருக்கு, ஏன்னா கீதையை சொல்றது நம்ம என்னங்க ரைட்டா புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு 10 பேர் கீதையை படிக்கிறான், 10 பேர் 10 விதமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான், எங்க போய் முட்டிக்கிறதுன்னு நமக்கு தெரியல. சரியா? அப்ப கீதைய நீ வந்து படிச்சா மட்டும் பத்தாது. இப்ப கீதையை படிச்சதுக்கு அப்புறம் அதை யுக்தி மூலியமாக எடுத்துக்கோ செல்ல வேண்டும். சரி, யுக்தி அப்படிங்கறது நிறைய வக்கீல் இன்னைக்கு இருக்காங்க நாட்டுல, எப்படி வேணா வாதாடி ஜெயிப்பான். சரியா? லாஜிக்ஸும் வந்து பண்ண முடியல. அப்ப அனுபவத்திலையும் கொண்டு வா. அப்போ அனுபவமும் கிடைச்சது, யுக்தியிலையும் செட் ஆச்சு, ஆகமத்திலையும் கரெக்ட் ஆச்சு. மூணும் கோயின்சைட் ஆகும்போது கண்டிப்பா அது மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை என்று வேதமும் சொல்லியிருக்கிறது. சரியா? அப்படி இருக்கும்போது these are all the some simple points to understand. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சாதான் முடியும் இல்லையா? அப்ப நல்லது எதுன்னு கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த எல்லா பாயிண்ட்ஸையும் நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரிந்து கொண்டு நம்ம யாரையும் ஏமாத்தாம நாமளும் எங்கேயும் ஏமாறாம நம்மளுடைய ப்ராசஸ் வந்து சூப்பர்வா ஞானமே ஆகக்கூடிய அளவுக்கு கொண்டு செல்வதற்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம்.